சதீஷ், உங்க குடும்பத்துக்கு செவன் ஸ்டார் குரூப்ல இருந்து இனி எந்த ஹெல்ப்பும் வராது. நீ போட்டிருக்கிற பிளான் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிடுவேன். இதனால உனக்கு தான் பெரிய நஷ்டமாகும் என்று சதீஷை மிரட்டினார் ஹேமந்த். சதீஷ் தயக்கத்துடன் விக்ரமை பார்த்து, mister Vikram, Krishna family seven star குரூப்ஸோட சேர்ந்து ஏரோப்ளேன் பார்ட்ஸ் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை பண்றதா பேசியிருக்கு. அந்த பிளானை ஹேமந்த் ரிஜெக்ட் பண்ணிட்டா கோடி கணக்கில் லாஸ் ஆயிடும் என்று சொன்னான். விக்ரம் எதுவும் பேசாமல் ஹேமந்தை பார்த்தபடி நின்று கொண்டு இருந்தான். ஹேமந்த் அவனை பார்த்து வஞ்சத்துடன் ஒரு சிரிப்பு சிரித்தான். நீயும் கிருஷ்ணா குடும்பத்துல ஒருத்தன் தானே? நீ மறுபடியும் கஷ்டப்படணுமா சொல்லு? இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு பில்லியன் டாலர் முதலீடு இருக்கு. அதெல்லாம் விடுற அளவுக்கு நீ ரெடியா இருக்கியா என்று ஹேமந்த் சதீஷை பார்த்து கேட்டான். அதற்கு சதீஷுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியாமல் திருதிருவென முழித்து கொண்டு நின்றான். அருகில் நின்று இருந்த விக்ரமிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. மிஸ்டர் விக்ரம், ஏதாவது பண்ணுங்க. இந்த பிஸ்னஸ் பிளான் மட்டும் காலியானா தேவையில்லாம ஒரு பில்லியன் வரைக்கும் கிருஷ்ணா குடும்பத்துக்கு லாஸ் ஆகும். அது எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பேற்றுக்க வேண்டியதா இருக்கும் என்று சொன்னான் சதீஷ். சுரபியும் லலித்யாவும் நடப்பதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டு நின்று இருந்தார்கள். விக்ரம் ஏற்கனவே ஹேமந்தின் தம்பியை அடித்து காயப்படுத்தினான். அவனை மட்டும் இல்லாமல் அவனுடைய செக்யூரிட்டிகள் ஹேமந்தின் பர்சனல் செக்யூரிட்டி குணாவையும் அடித்து உட்கார வைத்தான். இதனால் ஹேமந்த் அவனை நேரடியாக எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டது. ஆனால் ஹேமந்த் மிகவும் தந்திரமாக செயல்பட்டு அந்த நிலைமையை தன் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தான். தன் தம்பியை அடித்ததற்காக செக்யூரிட்டி பீரோ உறுப்பினர்களை அழைத்து விக்ரமை கைது செய்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் கிருஷ்ணா குடும்பத்தில் அவன்தான் தற்போது ஆதிக்கமாக செயல்பட்டு வந்தான். அவனுடைய பவர் உண்மையிலேயே வியக்க வைக்கும் அளவுக்கு இருந்தது. அதையும் மீறி விக்ரமுடன் போட்டி போட வேண்டும் என்று நினைத்தால் பாதிப்பு கண்டிப்பாக ஹேமந்தின் பக்கம்தான் இருக்கும் என்று அவனுக்கு நன்றாகவே புரிந்திருந்தது. இப்ப இருக்கிற நிலைமையில தம்பிக்கு ஹெல்ப் பண்றது அவ்வளவு ஈஸி இல்லை. கொஞ்சம் யோசிச்சு வேற ஏதாவது வழியில நம்மளோட எதிர்ப்பை காட்டலாம்னு தோணுது என்று நினைத்து கொண்டிருந்தான் ஹேமந்த். அவன் சொல்றதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. அவன்கிட்ட இருந்து எவ்வளவு லாஸ் ஆனாலும் அதுக்கான பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன் என்று விக்ரம் சதீஷை பார்த்து சொன்னான். அதை கேட்டதும் ஹேமந்த் முகம் அப்படியே மாறியது. சதீஷை வைத்து பிளாக்மெயில் செய்யலாம் என்று நினைத்தாலும் நிலைமை விக்ரமிற்கு சாதகமாகத்தான் இருந்தது. அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். கொஞ்சம் யோசித்த ஹேமந்த் விக்ரமை பார்த்து, சரி, ஒரு முடிவுக்கு வருவோம். நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி உனக்கும் என் தம்பிக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் ஆகியிருக்கலாம். அதை நான் சரி பண்றேன் என்று சொன்னான் ஹேமந்த். அதை கேட்ட விக்ரம் எதுவும் பதில் சொல்லாமல் ஹேமந்த் முழுவதுமாக பேசி முடிக்கும் வரை பொறுமையாக அவனையே பார்த்து கொண்டு நின்றான். நீ நம்புனாலும் நம்பலனாலும் என்னோட தம்பிக்கு மனசு சரியில்லை.
அவன் மைண்ட் ரீதியா ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கான். இதுதான் உண்மை. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிருஷ்ணா குடும்பத்துல நீ தான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஹீரோ. உன்னை மாதிரி ஒருத்தன் என் தம்பியை பத்தி கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. அதனால நான் என் தம்பியை நான் இங்கிருந்து கூட்டிட்டு போறேன். இதுக்கு மேல இந்த விஷயத்தை பெருசாக்க வேண்டாம் என்று சொன்னான் ஹேமந்த். அதை கேட்டதும் சதீஷ் அவனை ஆச்சரியமாக பார்த்தான். இவன் இப்படியெல்லாம் பேச மாட்டானே, என்னதான் இவனை விக்ரம் கிட்ட ரொம்ப நல்லவன்னு சொன்னாலும் இவனோட முழு மனசு என்னன்னு எனக்கு தானே தெரியும் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான் சதீஷ். ஹேமந்த் ஒரு பிசினஸ் மேக்னட் என்ற உண்மையான நிறத்தை அப்போது வெளிப்படுத்தினான். ஒருவருடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சூழ்நிலை தனக்கு சாதகமாக இல்லை என்றால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை அவன் நன்றாக தெரிந்து வைத்திருந்தான். நான் என் தம்பி நிவாஸை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறேன். ஆனா ஒரு விஷயம், செவன் ஸ்டாருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதுக்கு யாரா இருந்தாலும் ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். அதனால என்னோட தம்பிக்கு நீங்க இருநூறு மில்லியன் கொடுத்தா சந்தோஷமா இருக்கும் என்று சொன்னான் ஹேமந்த். அவன் திட்டம் என்ன என்பது இப்போதுதான் சதீஷுக்கு புரிய ஆரம்பித்தது. இருநூறு மில்லியனா என்று விக்ரம் தன் மனதிற்குள் மெதுவாக சொல்லிக் கொண்டான். செவன் ஸ்டார் குழுமத்தின் வாரிசுகள் சுரபியை குறிவைத்து சில விஷயங்களை செய்தார்கள். ஆனால் அது நடக்காததால் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுவிட்டு போக முடிவெடுத்தார்கள். ஆனால் அவர்கள் எதுவும் செய்யாமல் அவர்களிடமிருந்து விலகி செல்வதற்கு பதிலாக பணத்துடன் செல்ல விரும்பினார்கள். ஏனென்றால் அந்த இடத்திலிருந்து எதுவும் செய்யாமல் அப்படியே சென்றால் கண்டிப்பாக அது செவன் ஸ்டார் கம்பெனியின் நற்பெயரை பாதிக்கும். அதனால் இந்த விஷயத்தை யாருக்கும் பாதகம் இல்லாமல் முடித்துக்கொள்ள ஹேமந்த் விக்ரமிடம் இருநூறு மில்லியன் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தான். அது உண்மையிலேயே விக்ரமிற்கு பயங்கர காமெடியாக இருந்தது. ஹேமந்தின் தம்பி எதற்கும் மதிப்பில்லாத ஒரு ஆள், அவனுக்காக எதற்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று விக்ரம் நினைத்தான். விக்ரமிடம் எந்த பதிலும் வராமல் இருந்ததால் என்ன செய்வது என்று தெரியாமல் திருதிருவென முழித்தபடி அவனையே பார்த்து கொண்டு இருந்தான் ஹேமந்த். விக்ரம், ஒரு தடவை நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. என்னோட அண்ணனை இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, எங்க வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆளு அவன்தான். அப்படிப்பட்டவனை ஒருத்தவங்க அடிக்கும்போது அதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? ஆனா நான் நமக்குள்ள எந்த தகராறும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் கேட்குற சமரசத்தை நீங்கள் பண்ணுறது தான் நியாயமாக இருக்கும். அதுதான் எங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நல்லது. இனிமே என் தம்பியால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் பொறுப்பு என்று சொன்னான் ஹேமந்த். விக்ரம் கொஞ்ச நேரம் யோசித்துவிட்டு தனது பாக்கெட்டில் இருந்த செக் புக்கை எடுத்து இருநூறு மில்லியன் ரூபாய்க்கு ஒரு செக் எழுதி கையெழுத்து போட்டு அதை கிழித்து சதீஷிடம் நீட்டினான். சதீஷ், இது அங்க கொடுங்க என்று சொல்லிக் கொடுக்க சதீஷ் ஆச்சரியத்துடன் மெதுவாக அதை வாங்கி கொண்டு சென்று ஹேமந்திடம் நடந்தான். விக்ரம் எதற்காக அப்படி செய்கிறான் என்று சதீஷிற்கு சுத்தமாக புரியவில்லை. இருந்தாலும் அதை விக்ரமிடம் கேட்கும் அளவிற்கு அவனுக்கு தைரியம் இல்லை.
ஆனால் எதுவும் பேசாமல் ஹேமந்திடம் செக்கை நீட்ட அவன் சிரித்து கொண்டே அதை வாங்கி கொண்டான். <laughs> மிஸ்டர் விக்ரம், கிருஷ்ணா குடும்பத்தோட பேக்ரவுண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அதை நீங்க ஏத்துக்கிட்டதுனால இனிமே நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ரெண்டு பேரோட அறிமுகம் ஒரு சண்டையில ஆரம்பிச்சாலும் இதை இப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். சான்ஸ் கிடைச்சா மறுபடியும் மீட் பண்ணுவோம். இப்போ நான் என் தம்பியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் என்று ஹேமந்த் சிரித்து கொண்டே சொன்னான். விக்ரம் பார்த்து சிரித்த அவனது உதடுகள் அங்கே இருந்து திரும்பியதும் கோபமாக மாறியது. அவனுடைய கண்களில் இன்னமும் விக்ரமின் மீது இருக்கும் கோபம் தணியாமல் இருந்தது. அதை கேட்டதும் ஹேமந்தின் முகம் அப்படியே மாறியது. அவன் அப்படியே கோபமாக விக்ரமை பார்த்து, நீ என்ன சொல்ல வர என்று கேட்டான். அவன் கோபமாக முறைப்பதை பார்த்து விக்ரமிற்கு வேடிக்கையாக இருந்தது. உன் ஒய்ஃபுக்கு கவலையா இருந்தா அதுக்கு நான் என்ன பண்றது? வார்த்தையில பேசுறதும் அடிக்கிறதும் ஒன்னா? உன்னால என் தம்பி அடி வாங்கி முகமெல்லாம் ரத்தத்தோட பாதி மயக்கத்துல இருக்கான். அப்படி இருக்கும்போது உன்கிட்ட இருநூறு மில்லியன் வாங்கிட்டு நான் சும்மா விடுறதே தப்பு. இதுல உன் ஒய்ஃபுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிற என்று அவனை பார்த்து மனதிற்குள் நினைத்து கொண்டான் ஹேமந்த். விக்ரம் இதற்கு முன்னால் குணாவிடம் போட்டிருந்த சண்டையை எல்லாம் அவன் மறக்கவில்லை. அதனால் அவன் மனதிற்குள் நினைத்த விஷயத்தை வெளியில் சொல்ல பயந்து சொல்லாமல் இருந்தான். அவனுடைய முகத்தை பார்த்த விக்ரமிற்கு ஹேமந்த் என்ன நினைக்கிறான் என்பது ஓரளவிற்கு புரிந்தது. அவன் மெதுவாக ஹேமந்தின் அருகில் நடந்தான். அவன் பின்னால் சென்று தோள்களை பிடித்து அழுத்தி அங்கே இருந்த ஒரு சேரில் உட்கார வைத்தான். அவ்வளவுதான். அதுவரைக்கும் அமைதியாக இருந்த ஹேமந்த் வலியால் அலற ஆரம்பித்து விட்டான். விக்ரம் தனது இரண்டு கைகளாலும் அவனுடைய தோள்களை பலமாக அழுத்தினான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? தயவு செஞ்சு கையை விடு, வலிக்குது. இதுக்கு மேல நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அதுக்கான பலனை கண்டிப்பா நீ அனுபவிப்ப என்று கோபமாக வலியை கட்டுப்படுத்த முடியாமல் அலறிக்கொண்டே சொன்னான் ஹேமந்த். இந்த விஷயம் இதோட முடிய போறதில்ல. இனிமேதான் உண்மையான ஹேமந்த் யாருன்னு நீ பார்க்க போற என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அங்கே இருந்து நடந்தான். அப்போது பின்னால் இருந்து ஹலோ என்று விக்ரம் குரல் கேட்டு ஹேமந்த் டக்கென நின்று மெதுவாக பின்னால் திரும்பி பார்த்தான். இன்னமோ நான் உன்னை போக சொல்லவே இல்லையே என்று விக்ரம் அவனை பார்த்து கூலாக சொன்னான். உடனே ஹேமந்துக்கு எதுவும் தெரியாததை போல சிரித்துவிட்டு, சொல்லுங்க விக்ரம், வேற ஏதாச்சும் சொல்லணுமா என்று கேட்டான். இந்த பிரச்சனை இன்னும் முடியல என்று விக்ரம் சிரித்து கொண்டே சொன்னான். ஹேமந்துக்கு ஒன்றும் புரியாமல் விக்ரமையே பார்த்து கொண்டு நின்றான். உன் தம்பியை நான் அடிச்சேன், அதுக்கு இருநூறு மில்லியன் கொடுத்துட்டேன். ஆனா உன் தம்பி எதுவுமே பண்ணாத என்னோட ஒய்ஃப் மனசை கஷ்டப்படுத்தியிருக்கான். அதுக்கு நான் எதுவும் பண்ணாம உன்னை எப்படி விட முடியும் என்று கேட்டான் விக்ரம். இதுவரைக்கும் நன்றாக பேசிக் கொண்டிருந்த விக்ரம் எதற்காக சம்பந்தமே இல்லாமல் இப்படி நடந்து கொள்கிறான் என்று ஹேமந்திற்கு சுத்தமாக புரியவில்லை. அவனை எதற்காக அடிக்கிறான் என்றும் அவனுக்கு புரியவில்லை. வலி தாங்க முடியாமல் அந்த இடத்தில் இருந்து நகரவும் முடியாமல் வலியால் கதறியபடியே அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இருந்தான் ஹேமந்த். தயவு செஞ்சு அப்படி பண்றதை நிறுத்து, நான் உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு என்று வலியால் கதறிக்கொண்டே கேட்டான் ஹேமந்த். அதை கேட்ட விக்ரம் சிரித்துக்கொண்டே, <laughs> உனக்கு பேசி புரிய வைக்கிறதுக்கு பதிலா இது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு என்று சிரித்துக்கொண்டே சொன்னான். மிஸ்டர் விக்ரம், நான் செவன் ஸ்டார் குரூப்ஸோட மூத்த வாரிசு. என்ன நீங்க இப்படியெல்லாம் பண்றது தெரிஞ்சா மும்பையில பாதி இடத்துல பிஸ்னஸே நடக்காது. எல்லாருமே உங்களுக்கு அகைன்ஸ்டா திரும்பிடுவாங்க. நீங்க உண்மையிலேயே இப்போ என்னோட மரியாதை கூட விளையாண்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது என்று சொன்னான் ஹேமந்த். உன் தம்பி என்னோட ஒய்ஃப் கிட்ட தப்பா பேசும்போது வராத இந்த கார்ப்பரேட் உலகமா உன்னை அடிக்கும்போது வரப்போகுது. நான் யார்கிட்ட அதிகமா காசு இருக்குதோ, யார்கிட்ட இருந்து அதிகமா பிஸ்னஸ் நடக்குதோ அவங்களுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால உன் மனசுல கட்டி இருக்கிற அந்த கோட்டையை அழிச்சிடு, அது உனக்கு இந்த நேரத்துல ஹெல்ப் பண்ணாது என்று சொல்லிக்கொண்டு அவனது தோள்களை இன்னமும் அழுத்தினான். ஹேமந்த் வலியால் அலறினான். அந்த இடத்தில் இரத்த ஓட்டமே ஓடாததைப் போல தோல் உறைந்து விட்டது. விக்ரம் ஹேமந்தை இப்படி கஷ்டப்படுத்துவதை பார்த்து கொண்டு சதீஷ் எதுவும் செய்யாமல் அமைதியாக நின்று கொண்டு இருந்தான். கிருஷ்ணா குடும்பம் இந்த நேரத்தில் அவனுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. தி கிரேட் செவன் ஸ்டார் குழுவின் தலைவனாக இருந்த அவன் இப்படிப்பட்ட கொடுமைகளை இதுவரைக்கும் அனுபவித்தது இல்லை. அதைவிட முக்கியமாக ஒரு அடி கூட அவன் மேல் விழுந்தது இல்லை. ஹேமந்தின் நிலைமையை பார்த்து கொண்டிருந்த சதீஷும் லலித்யாவும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டார்கள். விக்ரம் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் ஹேமந்தை இப்படி தாக்குவான் என்று அவர்கள் கொஞ்சமும் நினைத்து பார்க்கவில்லை. இதுதான் விக்ரமிற்கும் மற்றவர்களுக்கும் இருக்கும் வித்தியாசம் என்று நினைத்தான் சதீஷ். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமையை இழந்த ஹேமந்த், இப்ப மட்டும் நீ என் கையை விடல, அப்புறம் நடக்கிறதே வேற. நீ உன்னோட வாழ்நாள்ல மறக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை நீ சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அந்த நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சா இதை இதோட விட்டுரு என்று கோபமாக கத்தினான் ஹேமந்த். உடனே விக்ரம் டக்கென அவன் தோள்களில் இருந்து கையை எடுத்தான். ஹேமந்த் வலியால் தனது கைகளால் அந்த இடத்தை வேகமாக தேய்த்து விட்டு கொண்டு இருந்தான். விக்ரம் மெதுவாக வந்து அவன் முன்னால் நின்றான். அடுத்து என்ன செய்ய போகிறான் என்று நினைத்து கொஞ்சம் பயத்துடன் அவனை நிமிர்ந்து பார்க்கும்போதே விக்ரமின் கை ஹேமந்தின் முகத்தில் பலமாக குத்தியது. ஒரே அடியில் அவன் அப்படியே நிலை குலைந்து சேரில் இருந்து கீழே சாய்ந்தான். எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களோட முதலாளியே இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணுவ என்று கேட்டுக்கொண்டே ஹேமந்தின் பாடிகார்ட்ஸ் விக்ரமின் அருகில் வர அவன் அவர்களை பார்த்து கோபமாக முறைத்தான். எல்லோரும் அமைதியாக அப்படியே பின்வாங்கிக் கொண்டார்கள். விக்ரம் அவனை பிடித்து தூக்கி மீண்டும் அதே சேரில் உட்கார வைத்தான். அவனுடைய முகத்தில் இருந்து ரத்தம் வழிந்து ஒரு பக்கமாக வீங்கி இருந்தது. விக்ரம் மறுபடியும் அவனை அடிப்பதற்கு கையை ஓங்க ஹேமந்த் சோர்வாக அவனை பார்த்து போதும் என்பது போல கைகளை தூக்கினான். உண்மையிலேயே உனக்கு இப்ப என்ன வேணும்? தயவு செஞ்சு அடிக்கிறத நிறுத்திட்டு சொல்லு என்று கெஞ்சும் தொனியில் கேட்டான். நான் உன்னோட தம்பியை அடிச்சேன். நீ உண்மையிலேயே நல்லவனா இருந்தா நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அப்படிதான் நீ நடந்திருக்கணும். ஆனா நீ என்கிட்ட இருந்து இருநூறு மில்லியன் பணத்தை பிடுங்கிட்டு இருக்க. சரி, நானும் நியாயமா உனக்கு அந்த காசை கொடுத்தேன். அதே நேரத்துல நீயும் உன் தம்பியும் என் ஒய்ஃபை பத்தி தப்பா பேசினதுக்கு நான் இப்போ உங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறேன். என்னோட நஷ்ட ஈடு இதுதான். நீயும் உன் தம்பியும் ரொம்பவே தப்பு பண்ணிட்டீங்க. என்னோட ஒவ்வொரு நொடியும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்னோட நேரத்தை வீணாக்கியிருக்கீங்க. அதனால நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் என்று கோபமாக பேசினான் விக்ரம். ஹேமந்த் பல்லை கடித்து கொண்டு, சரி, உனக்கு எவ்வளவு காம்பன்சேஷன் வேணும்னு சொல்லு, நான் அதை கொடுத்துட்றேன் என்று சொன்னவன் டக்கென ஏதோ யோசித்தபடி, இல்ல இல்ல, நீ கொடுத்த இருநூறு மில்லியன் செக்கை நான் உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன். இந்த பிரச்சனை இத்தோட முடிச்சுக்கலாம் என்று சொன்னான். ஹேமந்த் அவனை பார்த்து பயந்து மிகவும் பணிவாக பேசினாலும் உள்ளுக்குள் கோபத்தால் நிறைந்திருந்தான். விக்ரம் தன்னுடன் விளையாடுகிறான் என்பது அவனுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் இப்போது அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனிடம் இருந்து எப்படி தப்பித்து செல்வது என்று அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. முதலில் அவனை சமாதானப்படுத்தி எப்படியாவது இந்த இடத்தில் இருந்து வெளியே செல்ல வேண்டும். அதற்கு பிறகு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அவனை எப்படியாவது கொன்று விடுவதே தன்னுடைய அவமானத்திற்கு ஒரே வழி என்று ஹேமந்த் நினைத்தான். இந்த நேரத்திலும் அவன் சமயோஜிதமாக அவன் கொடுத்த இருநூறு மில்லியனையே திரும்பி கொடுப்பதாக சொன்னான். இதனால் ஹேமந்துக்கு அடிவாங்கியதை தவிர பண ரீதியாக எந்த நஷ்டமும் ஏற்படவில்லை. அவன் சொன்னதை கேட்ட விக்ரம் கோபமாக அவனை பார்த்து முறைத்து, நீ என்கிட்ட இருந்து தேவையில்லாம ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிருக்க. என்னோட ஒரு மணி நேரத்தோட வேல்யூ ஐநூறு பில்லியன். அதனால நீ எனக்கு ஐநூறு பில்லியன் கொடுக்கணும் என்று சொன்னான் விக்ரம். அதை கேட்டதும் ஹேமந்த் மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த எல்லோருமே ஆடி போய்விட்டார்கள். ஐநூறு பில்லியனா என்று ஆச்சரியத்தில் வாயை பிளந்தபடி விக்ரமையே பார்த்து கொண்டு நின்று இருந்தார்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.